ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Mohammed Hasim. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வீடியோ எடிட்டர். அதாவது இப்போ வீடியோ மேக் பண்ணுறது புதுசாக யூடியூப் ஓப்பன் பண்ணதாக இருக்கட்டும், இல்லை இன்ஸ்டா ரீல்ஸ் போகிறதா இருக்கட்டும், எனக்கு ஒரு நல்ல எடிட்டர் வேணும். அதில் வந்து முக்கியமாக சொல்ல போகணுன்னா வாட்டர் மார்க்கே இருக்கக்கூடாது. ஸோ பெஸ்ட்டாகவும் இருக்கணும், நல்லா ஃபோர் கே ரெசல்யூஷனில் ஒரு நல்ல வீடியோ எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்குறவங்களுக்கு தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போது நான் வந்து ஐஓஎஸ்லேயும் யூஸ் பண்ணதாக இருக்கட்டும், இல்லை Android ஆக நான் சில பேருக்கு சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ எடிட்டர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. என்ன வீடியோ எடிட்டர் நேம் பார்த்தீங்க அப்படின்னா விஎன். அதாவது நானும் இப்போ Android லேயும் யூஸ் பண்ணியிருக்கேன், ஐஓஎஸ்லையும் யூஸ் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா இந்த விஎன் எடிட்டர் தான். இந்த விஎன் எடிட்டரில் யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதுலேயே வந்து எல்லா எஃபெக்ட்டும் இருக்கும். நீங்கள் ப்ரோ வெர்ஷன் வேணுங்கிற அவசியமே தேவைப்படாது. நீங்கள் ஈஸியாக வந்து இதிலேயே எடிட் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படியே ப்ளஸ் ஐக்கான டச் பண்ணிங்க அப்படின்னா ப்ராஜெக்ட் வரும். ப்ராஜெக்ட்டை டச் பண்ணி நீங்கள் என்ன வீடியோ வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் ஈஸியாக எடிட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அவுட்புட் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வீடியோ வேணால் எடிட் பண்ணி அவுட்புட் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு நல்லாயிருக்கும். ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக தான் இருக்குது, ஆப்பிள் ஸ்டோர்லேயும் ஐ ஸ்டோர்லேயும் அவைலபிளாக தான் இருக்குது. இது வந்து எந்த அமௌண்ட்டும் நம்ம கட்ட தேவையில்ல. சில இது வந்து ப்ரோ கேட்கும், பட் ஆனால் ப்ரோ வெர்ஷனே இல்லாமல் நம்மளால் பெட்டராக இதை எடிட் பண்ணிக்க முடியும். ஸ்லோமோலேருந்து நம்ம எல்லாமே பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எடிட்டர் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு ஷேர் பண்ணுங்கள்.